நீதிமன்றத்திலே கொஞ்சம் அடிக்கடி வழங்கப்படக்கூடிய மூன்று சொற்கள், அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இப்படி சொல்லலாம், சில விஷயங்கள் செல்லத்தக்கவை, இதுக்கு எதிர் மாறாக என்ன சொல்லலாம்? செல்லாதவை. இந்த இரண்டு தான் இருக்கும். இந்த செல்லத்தக்கவை அப்படின்றத சட்ட சொல்லாக சொல்லுகிறப்ப VALID அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு அடமானம் வைக்கிறாங்க, அது சரியான அடமானம், செல்லத்தக்க அடமானம்னா it is a valid மார்ட்கேஜ்னு சொல்லுவாங்க. It is a way valid sale டீன்னு சொல்லுவாங்க. VALID கன்சிடரேஷன், செல்லத்தக்கது. செல்லத்தக்கது அல்ல, இதுக்கு அப்படியே எதிர்மாறாக சொல்லுகிறப்ப இந்த அடமானமே செல்லாதுன்னு சொல்கிறாங்கன்னு வைங்க, இல்லை இந்த சேலே செல்லாதுன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு சட்டத்தில் வாய்டுன்னு ஒரு சொல்லு உண்டு. இன்வேலிட்னு சொல்கிறத விட வாய்டுன்னு சொல்லுவாங்க. VOID ஆபினிஷியோன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அடிப்படையில் அது செல்லாது, ஒன்றுமே கிடையாது, அது அது ஒரு அடமானமே கிடையாது, அது ஒரு சேலே கிடையாது. இப்படி சொல்கிறது வாய்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ரெண்டு VALID VOID, செல்லத்தக்கது செல்லாதது. ஆனால் இந்த இரண்டுக்கு இடையில ஏதாவது ஒன்று இருக்குமா? நீங்கள் சாதாரணமாக யோசித்து பார்த்தா இதுக்கு இடையில ஒன்று இருக்க வாய்ப்பு இல்லை. எந்த ஒரு விஷயமே சரின்னு இருக்கும், தவறுன்னு இருக்கும், செல்லுன்னு இருக்கும், செல்லாததுன்னு இருக்கும். ஆனால் சட்டம் அதை அப்படி பார்க்கறது இல்லை. இந்த ரெண்டுக்கு இடையில ஒன்று உண்டுன்னு சொல்கிறது சட்டம். அது எப்படி இந்த ரெண்டுக்கு இடையில செல் இது செல்லுகிறது, இது செல்லத்தக்கது, இது செல்லத்தக்க விற்பனை, இது செல்லாத விற்பனை, இந்த ரெண்டு தான். எந்த செயலுக்குமே எஸ் ஆர் நோ, இடையில ஒன்று இருக்கலாமான்னு கேட்டால் இருக்கிறதுன்னு சொன்ன சட்டம் சொல்லுகிறது. இந்த VALID VOID இந்த ரெண்டுக்கும் நடுவில் VOIDABLE அப்படின்னு ஒரு சட்ட சொல்லை பயன்படுத்து. VOIDABLE அப்படின்னா அதை தமிழில் எவ்வளோ அழகாக மொழிபெயர்த்திருக்காங்கன்னா தவிர்க்க தகுந்தது, அதனால் சுருக்கமாக தவிர்த்தகு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா அது செல்லத்தக்கதும் அல்ல, முழுக்கவும் செல்லாததும் அல்ல, அதை வேண்டுமானால் ஒப்புக்கொள்ளலாம், இல்லாவிட்டால் தவிர்த்து விடலாம். இப்படி ஒன்று சில உண்டுன்னு சட்டம் சொல்லுகிறது. உங்களுக்கு கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கும். இதை வந்து நான் சில உதாரணங்களோட சொன்னால் ரொம்ப எளிதாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், செல்ல தகுந்தது, இதுக்கு நான் விளக்கம் சொல்ல தேவையில்லை. ஒரு ப்ராப்பர்ட்டி என்ன வே கன்சிடரேஷனோ அதை கொடுத்து நீங்கள் வாங்கிட்டீங்க, it is a valid sale deed. சரியாக அடமானம் வச்சு அந்த அடமானம் இன்னும் சரியான அடமானத்தில் இருக்குது, it's a valid mortgage. இப்போது வாங்கக்கூடாத ஒருத்தர்கிட்ட இருந்து சொத்தை வாங்கிட்டீங்க, it is a void transaction, செல்லத்தகாதது. இன்னொருத்தர் சொத்தை கொண்டாந்து அடமானம் எனக்கு வச்சுட்டாங்க, சொந்தம் இல்லாதவர் வைக்கிறார், it is a void mortgage. இது ரைட். இது ரெண்டுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒன்று என்ன சொல்லுகிறது சட்டம்? இது செல்லத்தக்கதும் அல்ல, தவிர்க்க தகுந்தது, அதுதான் தவிர்த்தகு. இதை தான் வாய்டபிள்னு சொல்கிறாங்க. தவிர்தகு ஒப்பந்தம், தவிர்தகு நிலைன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ரெண்டு விஷயங்கள் நான் உதாரணம் சொல்கிறேன். ஒன்று, நம்ம பல முறை பார்த்துருக்கோம், எந்த அசையா சொத்தை நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் அதில் மைனர் ப்ராப்பர்ட்டி, மைனர்ஸ் ஷேர் இருக்குதான்னு பாருங்கள். நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, இளவர் உரிமை இருக்குதா, இது நம்ம பார்த்துருக்கோம். நம்மளே பார்த்துருக்கோம். Minors property, minors share, minors right இருந்தால் வாங்காதீங்க, நீதிமன்ற அனுமதியோடு வாங்கினால்தான் அது செல்லும். இப்போ நீதிமன்ற அனுமதி வாங்கலை, ஆனால் மைனருடைய ஷேரை ஒருத்தர் வாங்கிட்டார். இப்போ ஒருத்தர்கிட்ட ப்ராப்பர்ட்டி, அவர் திடீர்னு தவறிட்டார், மனைவி, மூணு குழந்தைங்க, மூணு குழந்தைங்களில் ஒரு குழந்தை மட்டும் மைனர். ஒரு குழந்தைன்னா பதினஞ்சு பதினாறு வயசு, பதினெட்டு வயசு ஆனால் தான் மேஜர், இன்னும் ரெண்டு ஆண்டு இருக்குது மேஜராக இருக்குது, அதுக்குள்ளே சொத்தை விற்கணும். ஸோ ஒருத்தர் மைனர் சொத்தை விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த this property is affected by minor's interest, இளவர் உரிமையால் அது பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அது VALID சேல் டீடா என்றால் இல்லை, அது VALID அல்ல. அப்போ VOID சேல் டீடா, அப்போ செல்லத்தகாததான்னா அப்படியும் சொல்லாதேன்னு சொல்லுகிறது சட்டம். அது செல்லத்தகாததுன்னு சொல்லாமானா இல்லை, அது VOIDABLE. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதுதான் நம்ம சில முறை பார்த்துருக்கோம். நீங்கள் பதினெட்டு ஆண்டுகள் ஒருத்தருக்கு நிறைவடைஞ்ச உடனே அந்த இளவர் மேஜராகிறார். அவர் மேஜரான உடனே இந்த சேல் டீடை, இந்த ஏற்கனவே தன்னுடைய அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ விற்ற அந்த ஷேர் இருக்க, தன்னுடைய ஷேர், அதை ஏற்றுக்கொள்ள விரும்பினால் ஏற்றுக்கொள்ளலாம். ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு அவர் மறுத்தார்னா சேல் செல்லாததாயிரும். அப்போ அதான் தவிர்த்தகு, தவிர்க்க தகுந்தது. யாரு? அந்த மைனருக்கு அந்த உரிமை இருக்கு. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் மைனரை வாங்காதீங்க, மைனர் ஷேர் இருந்தால் உங்களுக்கு ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்களே தவிர அது VOID அல்ல, அப்படியே செல்லாமல் போகாது. ஆனால் உங்கள் ரிஸ்க்கு, அவர் சரியா ஒன்றுமே செய்யாமல் மைனர் சும்மா இருக்கிறார், பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, அப்புறமா சும்மா இருக்கிறார்னா மூன்று ஆண்டுகள் காத்திருங்கள்னு சொல்கிறோம். அந்த மூன்று ஆண்டுகளுக்கு அவருக்கு ரைட் இருக்குது. என்ன, இந்த சேல் செல்லாதுன்னு சொல்லலாம், இல்லை சரி ஓகேன்னு சொல்லலாம். மூணு ஆண்டுகள் கடந்துருச்சுன்னா அவருக்கு அந்த உரிமை போயிடும். அப்போ இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கினது அப்சல்யூட் ஆயிரும். அதனால தான் இந்த மூணு ஆண்டுகள் அவர் மேஜரான மறுநாளே என் சார்பில் சொத்தை விற்றது சரிதான்னு கன்ஃபார்ம் பண்ணி எழுதி வாங்கிக்கங்கன்னு சொல்லுவோம். அப்போது மைனருடைய ஷேர் விற்கப்பட்டால் வாங்கப்பட்டால் அது செல்லத்தகுந்ததும் அல்ல, முற்றிலும் செல்லாததும் அல்ல, அது தவிர்த்தகு, VOIDABLE. அதே மாதிரி திருமண விஷயமா வர்ற சமயத்தில் இப்போ ஒரு மைனருக்கு திருமணம் பண்ணிடுறாங்க.
பதினெட்டு வயசான மேஜர், அதுக்கு முன்னாலேயே திருமணம் ஆயிடுது. இப்போ இந்த திருமணம் என்ன திருமணம்? அதற்கு சட்டம் சொல்லுகிறது, இல்லை செல் செல்லத்தகுந்த திருமணம் அல்ல, அதே நேரம் செல்லாதது என்றும் சொல்லாதீர்கள். இப்போ சொல்லிட்டு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க, பதினைந்து வயதுக்கும் குறைவான ஒரு பெண் வச்சுக்கோங்க, இப்போ she is a minor. அது பதினஞ்சு வயசுக்கும் குறைவாக அந்த பெண்ணு இருந்து அந்த பெண்ணு சம்மதிச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நம்ம கணவன் மனைவியாக வாழலாம் அப்படின்னு சொல்லி அந்த பதினைந்து வயதுக்கு குறைவான ஒரு பெண்ணோடு ஒரு ஆணுக்கு பாலியல் தொடர்பு இருந்தால் அதுவும் பாலியல் வன்முறைன்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. It is also a rape even with consent of the girl if she is less than fifteen. அதுக்கு மேலே ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு தீர்ப்பில் என்ன சொன்னாங்க, பதினேழு வயது பெண் திருமணம் ஆயிடுச்சு, ஆனால் அந்த பெண் நான் இவரோடு தான் வாழ்வேன்னு சொல்லுது, ஆனால் சட்டப்படி அது VALID திருமணம் அல்ல, அப்போ இது VOIDABLEனு நீதிமன்றம் சொல்லுது. தவிர்த்தகு பதினெட்டு வயசு வரைக்கும் அந்த பெண்ணு என்னை கம்பல் பண்ணி திருமணம் பண்ணிட்டாங்க, நான் ஒத்துக்க மாட்டேன், இது மைனர் திருமணம் சொல்லலாம். இல்லை பதினெட்டு வயசு முடிஞ்ச உடனே இவர் தான் என் கணவர்னு ஒத்துக்குச்சு, அந்த பெண் ஒத்துக்கொண்டாள் என்று சொன்னால் நீதிமன்றம் கூட தலையிட முடியாது. அப்போ நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது மூன்று நிலைகள் இருக்கின்றன. செல்ல தகுந்தது என்பது ஒன்று, அது VALID. செல்லாதது என்பது மற்றொன்று, அது VOID. இந்த ரெண்டுக்கு நடுவில் தவிர்க்கத்தகுந்த ஒப்பந்தங்கள் இருக்கின்றன, அதுதான் VOIDABLE. தமிழில் அது தவிர்த்தகு நிலை அப்படின்னு சட்டம் குறிப்பிடுகிறது.